ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த சில விஷயங்களில் இன்னைக்கு காலையில் வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். யார் இன்னைக்கு எலிமினேஷன், டபுள் எலிமினேஷன் வாய்ப்பு இருக்கா, இல்லை RED CARD யாருக்காவது கொடுத்தாங்களா, இல்லை வந்து எல்லோ கார்டு கொடுத்தாங்களா, இல்லை வந்து ஒரு பால் கார்டாச்சும் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ நேற்று நந்தினி அவர்கள் போட்ட சத்தத்தில் இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து பேயறிஞ்சு போன மாதிரி இருக்கானுங்க. ஸோ அவங்க பேயாட்டம் ஆடிட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் அவங்க போனதுனால இந்த வாரம் எலிமினேஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஓகே, ஸோ மொதல் வந்து நமக்கு டபுள் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. அதாவது நந்தினி செல்ஃப் எவிக்டட் ப்ளஸ் ஒரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது கலையரசனாக இருக்குன்ற மாதிரி டவுட் பட்டோம். பட் இப்போ இந்த ஷோவுக்கு ஒரு ப்ரெஷர் ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லிட்டு இருந்தேன். ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு அந்த நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்காங்க விஜய் சேதுபதி அவர்களுக்கு, பிக் பாஸ் டீமுக்கும். ஏன்னா கலையரசன் அவர்கள் பிளாக் மேஜிக் பண்ணுறாரு, நாக்கில் வந்து கற்பூரத்தை கொளுத்தி விட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய விமர்சனங்கள் அவர் மாதிரி இருக்குது. அதனால் அவரை டேக் அவுட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து மைண்ட் பண்ணி பண்ணாங்கன்னா கலையரசன் அவர்கள் இந்த வாரம் எவிக்ட் ஆவாருங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆனால் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது ஒரு நியூஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறப்ப ஒரு எலிமினேஷனும் இல்லை, ஆக்சுவலாக டபுள் எவிக்ஷன் இல்லை, ஒரு எவிக்ஷன் கூட இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வாக் அவுட்டோட முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டோ இல்லை வந்து எல்லோ கார்டோ இல்லை வார்னிங் மட்டும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கமருதீன் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது வீடு, க கெமி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, இது வந்து தப்பாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ தான். எல்லோ கார்டு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இருக்காது. எச்சரிக்கை மட்டும் வேணாம் செய்வார், அதுவே டவுட்டு தான். பட் அது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஆனால் அந்த ரெட் கார்டோ எல்லோ கார்டோ இல்லை குறும்படமோ அந்த மாதிரி வந்து எதுவும் வந்து இந்த சீசன்லேயும் இருக்காது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் விரும்புவதில்லை. நீங்கள் போன சீசன் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட விஜய் சேதுபதி அவர்கள் இதை வந்து போட்டு காட்டவே இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதனால் நமக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தோணுது அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்கில் குறிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்க பாசிட்டிவ் வந்து ஹைலைட் பண்ணி நெகட்டிவ் லைட்டாக அடிச்சு விட்டு விஜய் சேதுபதி ஒரு ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு எபிசோட் வந்து பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் அது பண்ணாதான் கண்டிப்பாக வந்து இந்த சீசன் வந்து எந்திரிக்கும், இல்லாட்டி கஷ்டம். எஃப்ஜே அதிசயம் அடிக்கணும், கமருதீனுடைய பிஹேவியர் அடிக்கணும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெமியை வந்து கேட்கணும், வாட்டர்மெலனை வந்து புகழணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாருன்னா ஒரு ஸ்பைஸப் ஆகும். ஓகே, அவங்களும் வந்து கொஞ்சம் செக்யூர் ஆவாங்க. இல்லை லைட்டாகவாச்சும் கொஞ்சம் வாங்க, ஏன்னா எல்லோ கார்டெலாம் கொடுத்தா உட்காந்துருவாங்க அமைதியாக. அப்படி கொடுக்காம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிற கமல் சார் ஸ்டைலில் சொல்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லை ரொம்ப ரூடாக இருக்கிற பட்சத்தில் எல்லோ கார்டு கொடுத்து தான் ஆகணும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எதுவுமே இருக்காது. லைட்டாக ஒரு எச்சரிக்கை மட்டும்தான் விஜய் சேதுபதி கிட்ட இருந்து இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே, அடுத்து இந்த பார்வதியோடைய கேம் பாருங்களேன் எப்படிலாம் மாறுதுன்ட்டு. ஆக்சுவலாக பார்வதி நான் சொன்னேன்ல ரொம்ப வந்து டேஞ்சரான ஆளுன்ட்டு. ஸோ வாட்டர்மெலனை பற்றி கமருதீன் கிட்டேயும் அவங்க ஒரு வார்த்தை வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி அவர் அப்படி தான்டா, அவரோட இது அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி நெகட்டிவ்லாம் பேசி சொம்படிக்கிற மாதிரி கலையரசன் கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் வாட்டர்மெலனை கொஞ்சம் அடிக்கிறாங்க. அடுத்து வாட்டர்மெலன்ட்ட போகும்போது ஜிங்ஜாக் அவங்க அவருக்கு ஆமாம் ஆமாம் கரெக்டு தானே நீ அவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுறதுக்கு எதுக்கு? ஒன்று இப்போ இந்த ஸ்டாண்டில் நில்லுங்க, இல்லை இந்த ஸ்டாண்டில் நில்லுங்க, இல்லை இவர் பாயிண்ட் தப்புங்கிறத அங்கேயும் சொல்லுங்கள் இங்கேயும் சொல்லுங்கள், இவன் தப்புங்கிறது இங்கேயும் சொல்லுங்கள் அவங்கேயும் சொல்லுங்கள். அது எப்படி ரெண்டு பேரையும் மேட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கமருதீன் வந்து பயத்தில் இருக்கேன். அவன் வந்து பாத்ரூம் போயிடுவான் போல் ஜட்டியில், அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு வந்து பேண்ட்டில் போயிடுவான் போல். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் அங்கேருந்து திவாகரை திட்டிட்டு போகும்போது போய் பார்வதி கிட்ட உட்காந்து நீங்கள் எக்ஸ் மாதிரி இருக்கீங்க, பட் ஆனால் எனக்கு லிமிட் தெரியும், நான் உங்ககிட்ட அப்படிலாம் போக மாட்டேன், பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரிலாம் போட்டுருவாங்களா நான் பேசுனதெல்லாம் அப்படின்னா நீ வா வாயை கண்ட்ரோல் பண்ணு, வாயில தான் சனின்னு சொல்லி பார்வதி எச்சரிச்சிருச்சு. நேற்றே வந்து முடிஞ்சிருச்சு அது. இன்னைக்கு நேற்று நைட்டு கூட துஷார் அரோலா கிட்ட போய் வந்து இவன் போட்டு புலம்பிட்டு இருந்தான், அந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியல, படம் வேறு பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு ஏதாவது இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா கஷ்டமாயிரும், ஸோ ஏதாவது குறும்படம் போடுவாங்களா, இல்லை ஏதாவது கார்டு கொடுப்பாங்களா, இல்லை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்களா, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் வருமா, நார்மல் எபிசோடில் வருமா, இந்த மாதிரி எனக்கு பேர் கெட்டு போயிருமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. அதெல்லாம் விடா டேய் ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிறேன்ட்டு கேப்டனாக இருக்கக்கூடிய துஷார் மைக்கெல்லாம் கலட்டி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். பிக் பாஸ் வந்து கேட்டு என்னடா நீ கேப்டனாக இருக்குன்னு, அது அடுத்த வாரம் இது இந்த வாரம் அப்படின்ற மாதிரி துஷார் சொல்லிடுவான் போல தெரியும். அடுத்த வாரம் தான் கேப்டன் அவன். பட் இருந்தாலும் ரூல்ஸ் பிரேக்குங்கிற ரூல்ஸ் பிரேக் தானே, இனிமேல் பேசக்கூடாது, மைக்கை மறைச்சிட்டு மைக்கு கழட்டா கழட்டி பேசி ஸோ அதெல்லாம் திருப்பி போட சொன்னாங்க, போட்டுட்டாங்க. அடுத்து இந்த அரோரா அசல் கோளாறு வந்து ஒரு வட்டம் பண்ணா தெரியுமா, நிவாசினி கடிச்சதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. இதே இது அரோரா பண்ணி தொலைகிறா. இது எப்போ பிரச்சனை ஆக போகுது நீங்கள் சொல்லுங்கள். கேடு கட்டுத்தனமாக அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கடிக்கிறா போய் ஒரு ஷோ அப்படின்னு சொல்லி பார்க்காம கேட்டால் அது வந்து சும்மா ஃப்ரெண்ட்லின்றான். அப்போ அசல் கோளாறை மட்டும் கடிச்சப்ப என்னடா இப்படி அடி கடிக்கிற, என்னடா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசணும்ல, அப்போ இதையும் நம்ம பேசணும்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் இப்படி எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் Aurora is very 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 worst பிஹேவியர்மா, இதை நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஏற்கனவே துஷார் வந்து இப்போ தான் கொஞ்சம் கேம் ஆட ரைஸ் பண்ணுறான், அவன் இந்த மாதிரி வலையில சிக்க வச்சு முடிச்சு விட்றாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஹோப் துஷார் மேலே இல்லை எனக்கு, பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஆனால் கமருதீன் பயத்தில் இருக்கேன், நம்ம விஜய் சேதுபதி செஞ்சிருவாரா அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். குட் பை.